ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி பொதுவாக நம்ம ஊரில் மழைக்காலங்களில் வந்து கூட்டமாக பறக்கக்கூடிய தட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய தட்டான் பூச்சி, இல்லைனா தும்பின்னு சிலர் அழைப்பாங்க. ஸோ அந்த தட்டானை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விதமான தட்டான்கள், ஊசி தட்டான் மற்றும் பட்டை தட்டான். ஸோ இந்த டீட்டெயில்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த video sponsor by buymote app. இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான பொருட்களையுமே இந்த சைட்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குறிப்பாக kitchen items, cleaning items, puja items, dental care, health care, oral care, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் வந்து நம்ம சைட்டில் இருக்குது. குறிப்பாக மற்ற சைட்டை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி இதில் பொருட்களை வாங்கிக்கலாம். மற்ற சைட்டை விட நம்ம பைமோட்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விலை குறைவாகவும் பொருட்கள் தரமாகவும் கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து தட்டான் பூச்சிகளை பற்றி பார்க்கலாம். தட்டான்களை வந்து பார்த்தா பூச்சிகளோட தேவதை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தட்டான்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கே கூட்டமாக பறக்குதோ அந்த இடத்துல வந்து சுற்றுச்சூழல் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, தட்டான்கள் வந்து நன்னீரில் மட்டுமே வாழக்கூடியவை. நன்னீர்லேயும் ஆற்றுலேயும் அந்த மாதிரி ஒரு அழகான ஆரோக்கியமான இடத்துல வாழக்கூடியது அந்த தட்டான் பூச்சிகள். ஸோ அந்த தட்டான் பூச்சிகள் கூட்டமாக எங்கே பறக்குதோ அப்போ வந்து அந்த இடம் ஆரோக்கியமாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தட்டான் பூச்சிகள் வந்து கூட்டமாக பறந்துச்சுன்னா நம்ம ஊரில் வந்து ஒரு பழமொழியும் சொல்லுவாங்க. கூட்டமாகவும் தாழ பறந்துச்சு அப்படின்னாக்கா தட்டான் தாழ பறந்தால் பட்டுன்னு மழை. அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ கீழோட்டமாக பறக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்துட்டு உடனடியாக மழை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்னிங் டைமில் வந்து தாழ பறந்துச்சு அப்படின்னாக்கா ஈவினிங் டைமில் டைமில் மழை வரும். ஈவினிங் டைமில் தாழ பறந்துச்சு அப்படின்னாக்கா நைட் டைமில் மழை வரும், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பூச்சிகள் அந்த மாதிரிலாம் வரும் இல்லையா? ஸோ அதை பிடிச்சி சாப்பிட்றதுக்காகவும் காற்றில் உள்ள ஈரப்பதம் வந்து தட்டான் பூச்சிகளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருமா. ஸோ அதனால வந்து மழை டைமுக்கு முன்னாடி வர பூச்சிகளை சாப்பிட்றதுக்காகவும் தட்டான் பூச்சிகள் தாழ பறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எட்டாயிரம் வகை தட்டான் பூச்சிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அண்டார்டிகாவை தவிர மற்ற எல்லா நாட்டிலுமே தட்டான் பூச்சிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தட்டான் பூச்சிகள் கிட்டத்தட்ட முந்நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே உலகத்தில் தோன்றியவை அப்படின்னும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இந்த தட்டானோட உடல் அமைப்பானது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்ணை கவரும் விதத்தில் மெல்லிசாக கம்பி போல் நீண்டிருக்கும். இதோட உடலோட தலைப்பகுதி, நெஞ்சு பகுதி, நீண்ட வயிற்று பகுதி அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்கலாம். தலையில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மை பெரும்பான்மையான வந்து இடத்தின கண்கள் கொண்டுள்ளது அப்படின்னும் சொல்கிறாங்க. அதை தவிர வாய், இரண்டு உணர்விழைகளும் தலையில் இருக்குது. தட்டானோட கண்கள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு கண்கள். இந்த கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் இருபத்தி எட்டாயிரம் லென்ஸுகள் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து முந்நூற்றி அறுபது டிகிரியில் பார்வை செலுத்த இயலும் அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க.
அதோட வந்து தட்டான் பூச்சிகளுக்கு மனிதர்களால் உணர முடியாத புற ஊதா கதிர்களை கூட தட்டான் பூச்சியால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தட்டான் பூச்சி தன்னோட மூளையை எண்பது சதவீதம் யூஸ் பண்ணதுன்னு சொல்கிறாங்க. தட்டானுக்கு எல்லாருக்குமே தெரியும், மொத்தம் நான்கு இறக்கைகளும் ஆறு கால்களும் இருக்கும்னு தெரியும். இந்த இறக்கைகளை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றையும் தனித்தனியாக அசைக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஒரே டைமில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ரெக்கையும் அடுத்த ரெண்டு ரெக்கையும் இல்லாமல் ஒவ்வொன்றையுமே தனித்தனியாக நாலு ரெக்கையும் அசைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெக்கையை வந்து பார்த்திங்கன்னா முன்னும் பின்னும் மேலே கீழே இப்படி எல்லா விதத்துலேயும் அதனால் சுழற் அந்த அதோடைய ரெக்கையை வந்து சுழற்றி பறக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தட்டான் பூச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துலையும் பறக்கும், திடீர்னு முன்னோக்கி பறக்கும், திடீர்னு பின்னோக்கி பறக்கும், மேலே கீழேன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு அதனால் ஃபாஸ்ட்டாகவும் பறக்க முடியும், ஒரே இடத்துல நின்றுட்டும் பறக்க முடியும். பூச்சி இனங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா தட்டான் தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பறக்குதுன்னு சொல்கிறாங்க. மணிக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தட்டான் பூச்சி பறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து இந்த ஆறு கால்கள் இருக்கு இல்லையா, அந்த கால்களை பறக்கும்போது கூடை மாதிரி வச்சுக்கிட்டு பறக்குமா. ஸோ அப்போ தான் வந்து பூச்சிகளை ஈஸியாக பிடிச்சிக்க முடியும். ஸோ அதனால வந்து அந்த அந்த ஒவ்வொரு கால்லையும் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி குட்டியாக வந்துட்டு மயிர்கால்கள் போல் இருக்கும். ஸோ அதனால் பூச்சிகளை ஈஸியாக அதனால் பிடிச்சி சாப்பிட முடியும். தட்டான் பூச்சி வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் அது மட்டும் இல்லாமல் நிலத்திலும் நீர் மற்றும் நிலத்திலும் இரண்டிலுமே வாழக்கூடியது. ஒரு வந்து ஒரு வளர்ந்த தட்டான் வந்து பார்த்திங்கன்னா நன்னீரின் மேற்பரப்பில் வந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு முட்டைகள் இடுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த தட்டானோட பெரும்பான்மையான இனங்களின் முட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து பதினஞ்சு நாட்களில் பொரிச்சிரும். குளிர் பிரதேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதங்கள் வரை ஆகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தட்டான் பூச்சியோட முட்டையிலிருந்து ஃபஸ்ட்டு இந்த லார்வாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெளிவரதுல, அதாவது தட்டான் பூச்சிகள் வந்து மொத்தம் அதாவது வந்து பார்த்திங்கன்னா தட்டான் மொத்தம் மூணு ஸ்டேஜில் இருக்கும். ஃபஸ்ட்டு முட்டை, அடுத்தது வந்து லார்வா, அடுத்தது வந்து வளர்ந்த பூச்சி. மொத்தம் மூன்று ஸ்டேஜில் இருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஸோ ஃபஸ்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா முட்டை பருவம். இதிலிருந்து வெளிவந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லார்வா. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீருக்கு அடியில் போயிடுமா. தண்ணீருக்கு அடியில் போயிட்டு ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் தண்ணீருக்கு அடியில் லார்வா ஸ்டேஜ்லேயே இருக்குமா. ஸோ அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே கிட்டத்தட்ட பதினேழு முறை, பதினஞ்சுலேருந்து பதினேழு முறை தோல் உரிக்குமா. அந்த தோல் உரிப்பு முடிஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா முழுமையான பட்டாம்பூச்சியாக வளர்ந்து தண்ணிக்கு மேலே வந்துடுமா. ஸோ தண்ணிக்கு மேலே வந்து பார்த்து தண்ணிக்கு மேலே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதோட வாழ்நாள் வந்து ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. தண்ணிக்கு மேலே வந்ததுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா அதோட முதல் உணவு என்னென்னா கொசுக்கள், ஈக்கள், சின்ன சின்ன பூச்சிகள் இந்த மாதிரி தான் சாப்பிடுமா. ஒரு தட்டான் பூச்சி வந்து பார்த்திங்கன்னா அதோட வாழ்நாளில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கொசுக்களை சாப்பிட்றதா சொல்கிறாங்க.
பெரும்பாலும் வந்து நம்மளுக்கு கெடுதல் விளைவிக்கிற பூச்சிகளை மட்டுமே தட்டான் பூச்சி சாப்பிட்றதாகவும் சொல்கிறாங்க. அதோட லார்வா ஸ்டேஜில் தண்ணிக்குள்ளே இருக்கும்போதும் அதோடைய உணவு வந்து பார்த்திங்கன்னா கொசுக்களோட முட்டைகள், சின்ன சின்ன பூச்சிகள், குட்டி குட்டி மீன்கள் இந்த மாதிரி தான் சாப்பிடுமா. ஸோ வந்து எந்த ஸ்டேஜில் இருந்தாலுமே வந்து தட்டான் பூச்சிகள் மனித இனத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கொசுக்கள் தான் அதனுடைய முதன்மையான உணவாக இருந்திருக்கு. கொசுக்கள், கொசுக்களோட முட்டைகள் தான் அதோட முதன்மையான உணவாக இருந்திருக்கு. இதில் வந்து இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, பறவை இனங்களுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தட்டான் பூச்சிகள் தான் வந்து நான் ரொம்ப தூரத்துக்கு, அதாவது நாடு விட்டு நாடு போகிற அளவுக்கு அவ்வளோ தூரம் பறக்கக்கூடிய திறன் வந்து தட்டான் பூச்சிகளுக்கு உண்டு. அதாவது காற்றோட மேலடுக்கு நகர்வு மூலம் இந்தியாவிலிருந்து ஆப்பிரிக்கா வரை சென்றுவிட்டு மீண்டும் இந்தியா திரும்பும் திறன் அவற்றிற்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு விகடனில் விகடன் கட்டுரையில் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சுற்றுச்சூழலுக்கும் மனிதனுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது மட்டுமே செய்கிற தட்டான் பூச்சி இனங்களை வந்து இப்போ பார்க்குறது ரொம்பவே அரிதாயிடுச்சு. ஸோ முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் தட்டாம்பூச்சி கூட்டம் கூட்டமாக பறக்கும், கலர் கலராக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். தண்ணியில், ஏரியில், மழைக்காலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த ஊசி தட்டான்லாம் கலர் கலராக, பச்சை கலரில், நீல கலரில், எல்லோ கலரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இப்போல்லாம் தட்டாம்பூச்சிகள்லாம் பார்க்குறது வந்து ரொம்பவே அரிதாக இருக்குது. ஸோ அதுக்கு காரணமும் நாம தான். நம்ம இயற்கையை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு இயற்கை வந்து நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும். இந்தியாவில் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து அறநூறு வகையான இனங்கள் தட்டான் பூச்சிகள்லாம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் எங்கேயாவது தட்டான் பூச்சிகள் பறக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த இடம் சுற்றுச்சூழல் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க தானே. முடிஞ்ச அளவுக்கு நீர்நிலைகளை மாசுபடுத்தாமல் நம்ம வந்து இயற்கை கேடு விளைவிக்காமல் இருந்தோம் அப்படின்னாக்கா நாமளும் ஆரோக்கியமாக வாழலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த தட்டான் பூச்சிகளை பற்றின விஷயங்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.